அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பார்க்கும் பொழுது ஆடி 18ஆம் பெருக்கு வருகிறது. இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. தமிழர்களில் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு விழா அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆடி பெருக்கன்று பார்க்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதீத அளவில் நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக ஆடி பெருக்கன்று, ஆடி 18ஆம் தேதியை தான் நாம் ஆடி பெருக்காக கொண்டாடுறோம். இந்த ஆடி பெருக்கன்று நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கட்டாயம் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஆடி 18ஆம் பெருக்கை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் என்ன வழிபாடு நாம் செய்தாலும் அதன் பலன்கள் பல மடங்காக அதிகரிக்கும். அப்படிப்பட்ட மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொன்னால் ஆடி பெருக்கு. இது ஆன்மீக வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் பலவிதமான சுப காரியங்களை துவங்குவதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுது. ஆடி பெருக்கு பெருக்கத்திற்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோர்ப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவக்குவது ஆகியவற்றை செய்வதுண்டு. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை எந்த நேரத்தில் எப்படி செய்தால் நமக்கு 16 வகையான செல்வங்கள் பெருகும் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பெருக்கு கொண்டாட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தின் மிக முக்கியமான தினங்களில் ஒன்று தாங்க ஆடிப்பெருக்கு. ஆடி 18, ஆடிப்பெருக்கு, ஆடி நோம்பி அப்படின்னு பல பெயர்கள் அழைக்கப்படும் இந்த நாள் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். ஆடி மாதத்தின் 18வது நாளையே ஆடிப்பெருக்கு தினமாக நாம் கொண்டாடுறோம். ஆடி மாதத்தில் ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீர் பொங்கி பெருக்கெடுத்து வரும். ஆடியில் விதை விதைக்கும் விவசாயிகளுக்கு ஆறுகளில் பெருக்கெடுத்து வரக்கூடிய நீர் விவசாயம் செய்து அமோக விளைச்சலை பெற உதவியாக இருக்கும். அதனால் விவசாயத்தை செழிக்க செய்யக்கூடிய நீர் மக்களுக்கு நீர் மகளுக்கு மரியாதையையும் வழிபடும் செய்யக்கூடிய ஒரு திருநாளே ஆடிப்பெருக்கு திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடிப்பெருக்கினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா, வழக்கமாக ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்ய மாட்டாங்க. இது வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் இன்பங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தெய்வ வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனால ஆடி மாதத்தில் திருமணம் மட்டும் இல்லாமல் வளைகாப்பு, கிரகப்பிரவேசம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் கூட நடத்தப்படுவது கிடையாது. ஆனால் ஆடிப்பெருக்க நாளில் வழிபாடு, முதலீடு, தான தர்மம் அப்படின்னு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதன் பலன் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறதுனால திருமணம் போன்ற சுப காரிய பேச்சுக்கள், வியாபார விருத்தி, ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை இந்த நாளில் செய்வாங்க. ஆடி பெருக்க நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள், குங்குமம், தாலி சரடு ஆகியவை வைத்து வழிபடுவாங்க. அருகில் நீர்நிலைகள் ஏதும் இல்லாதவங்க வீட்டில் நீர் வரக்கூடிய குழாய் போன்றவற்றிற்கு பூஜை செய்து வழிபடலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டின் பூஜை அறையில் ஒரு சொம்பில் பல விதமான புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றி அதில் சிறிது மஞ்சத்தூள், குங்குமம், ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், எலும்புச்சம்பழம் ஆகியவற்றை போட்டு வைத்து அதில் அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருளி அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு வழிபடுவாங்க. இந்த ஆடி பெருக்களை பெண்கள் வழிபடக்கூடிய முறை அப்படின்னா, ஆடி பெருக்க நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் இருக்கு. அதே போல புதிதாக திருமணமான பெண்களும் தாலி பெருக்கி போடுவாங்க. திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நூலில் மஞ்சளை நனைத்து கைகளில் கட்டி விடுவாங்க. அவர்கள் ஆடி பெருக்கு அன்று விரதமிருந்து வழிபட்டா விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அப்படி இல்லைன்னா விரும்பிய கணவர் அமைவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கயிறை 3 நாட்கள் வரை பெண்கள் கைகளில் கட்டி கொள்வாங்க. அதே மாதிரி இந்த ஆடி பெருக்கு விழா வழிபடக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அன்று மாலை 4:55 மணி வரைக்கும் மட்டுமே சதுர்தசி திதி இருக்கு. அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுது. இது முன்னோர்களுக்கு உரிய ஆடி அமாவாசை நாளாகும். அதே போல அன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10:30 வரைக்கும் ராகு காலமும், பகல் 1:30 முதல் 3 மணி வரைக்கும் யமகண்ட நேரமும் இருக்கு. அதனால ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர்த்து மாலை 4:55 மணிக்கு முன்பாக ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை நாம நிறைவு செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அம்மனுக்கு படைக்க வேண்டிய பிரசாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பெருக்கு அன்று பார்த்தீங்கன்னா பெண்கள் காலையிலேயே குளித்து விட்டு விரதத்தை துவங்கி விடலாம். ஆற்றங்கரையிலோ அல்லது வீட்டிலேயோ அம்மனுக்கும் குலதெய்வத்திற்கும் சித்ரான்னங்கள் எனப்படக்கூடிய பலவிதமான கலவை சாதம் செய்து படைத்து வழிபடுவாங்க. அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்த பருப்பு பாயாசம் செய்தும் சர்க்கரை பொங்கல் படைத்தும் வழிபடலாம். ஆடி பெருக்கு பெருக்கத்தை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் தான தர்மங்கள், குறிப்பான அன்னதானம் செய்வது பல மடங்கு அதிகமான புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். அதோடு வீட்டில் அனைத்து வகையான செல்வங்களும் சேரும், பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காவேரி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இந்த ஆடி பெருக்களை எதை வாங்கினாலும் அது பெருகும் அப்படிங்கிறது மக்களின் நம்பிக்கையாக இருக்கு. ஆடி பெருக்கில் சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது சிறப்பான அம்சமாகவே இருக்கும். இத்தகைய சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய இந்த ஆடி பெருக்கில் செய்ய மறக்கக்கூடாத சில விஷயங்களும் இருக்கு. கண்டிப்பாக அதை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். ஆடி பெருக்கு 2024. இந்த ஆண்டு ஆடி பெருக்கு சனிக்கிழமையான ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. முதல்ல வீட்டில் பூஜையை செய்பவர்கள் மஞ்சள்ல பிள்ளையார் செய்து வைக்க மறக்கக்கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுதும் மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதல் வழிபாட்டை முடித்துவிட்டு அதன் பிறகு பூஜையை துவங்குவது வெற்றியை தரும். பிள்ளையாருக்கு விளக்கேற்றி விட்டு பின்பு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆடி பெருக்கலை தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும். அதனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாலி சரடு அணிவிக்கிறீங்க, தாலி சரடு வாங்குறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் இந்த தாலி சரடில் சிறு மஞ்சள் கயிறாவது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெறும் வந்து தங்கத்தால் இல்லாமல் கொஞ்சமாவது அதில் வந்து அந்த தாலி சரடில் அணிந்திருந்தாலும் கயிறு அணிந்திருந்தாலும் சரடு சிறு மஞ்சள் கயிறாவது இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி வந்து கயிறு இருக்கக்கூடிய பட்சத்தில் அதையும் நீங்கள் இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதிதாக சரடு அணிபவர்களும் இந்த நாளில் சரடை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். சனிக்கிழமை பிற்பகல் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரமும் பிறகு பூச நட்சத்திரமும் வருது. அன்று காலை 7:45 முதல் 8:45 வரைக்கும் மட்டுமே நல்ல நேரம் இருக்கு. மாலையில் 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அதனால காலை 9 மணிக்குள் வழிபாட்டினை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி பெருக்கன்று வீட்டில் குறையாமல் இருக்க வேண்டிய முக்கிய பொருட்கள் சிலவை உண்டு, சிலவற்றை உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவற்றை நாம் முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த நம்ம அந்த நேரத்தில் வாங்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், மிளகாய் வற்றல், எண்ணெய் ஆகியவற்றை வாங்கி நிரப்பி வைக்க மறக்கக்கூடாது. கடைசியாக ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் குண்டு மஞ்சள் ஆகும். குண்டு மஞ்சளை நாம் மறக்காமல் வாங்கி வச்சிடணும். அதே மாதிரி அதிக வசதி படைத்தவங்க அன்றைய நாள் பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பாங்க. ஆடிப்பெருக்கில் வாங்கக்கூடிய பொருட்கள் பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால, அந்த நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறதுனால நகை கடைகளில் அன்றைய நாள் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மால் அவற்றை வாங்க முடியாது அப்படின்னாலும் கூட ஒன்றும் கவலை கிடையாது. குண்டு மஞ்சளை வாங்கி வைப்பது அதற்கு இணையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். அதனால் குண்டு மஞ்சள் நீங்கள் வாங்கி வைத்தாலே போதுமானது.